என்னடா சொல்றாங்க ஏன்னா தம்பி ரெண்டு நாள் ஒரு பொண்ணை லவ் பண்ணி தானே அந்த பொண்ணு மூணு நாள் வேற ஒரு பையன் கூட போயிடுச்சு அந்த விஷயம் தெரிஞ்சு நாலா நாள் தம்பி கையாத்தினா நல்ல வேலை நம்ம அவனை பாத்துட்டோம் இல்லன்னு அஞ்சா நாள் அவனுக்கு பேனர் தான் வச்சிருக்கணும் ஏன்டா ரெண்டு நாள் லவ் பண்ணது கேடா கையெடுத்துப்ப அசிமால உனக்கு ரெண்டு நாளா இருந்தாலும் ரெண்டு வருஷமா இருந்தாலும் பசங்க பண்றதுல உண்மை காதல் இல்லையா அதெல்லாம் உன் மாதிரி கிளம்பு சொன்னா புரியாதியா எதிர உண்மை காதல் உண்மை காதல் இங்க எடுத்து வேண்டியதானே ஏன் கத்துக்கிறீங்க ஏன் கருத்தா உயிர் பெரும் பயந்தானே என்ன சிம்பத்தி கிரியேட் பண்றீங்களா இந்த காலத்து பசங்களே எப்படி தாண்டா ஆனா கை எடுத்துக்கிறேன் கால எடுத்துக்கிறேன் சின்ன பையன் தீபக் மாதிரி பெரிய பையன் பத்து நான் லவ் பண்ண பொண்ணு விட்டு போயிட்டாங்க கை எடுத்துக்கிறது கல் தடுக்குது அந்த மாதிரி சீன நம்மகிட்ட கிடையாது இங்க பாரு லவ் பண்ண பொண்ணு விட்டு போச்சு போய் போனா போடுன்னு வர பொண்ணு உசார் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன் நீ தாண்டா என் பிள்ள அப்ப அவ அவன் கருப்புல தச்சே கையில துண்ணூர் போட்டு அம்மா மீன் குழம்பு வச்சிருப்பா போய் துண்ணு போ நெக்ஸ்ட் டே டே மாவுனா அண்ணனை